வணக்கம் நண்பர்களே. இந்திய விடுதலைக்காக உயிரை அர்ப்பணித்து மகத்தான தலைவர் Netaji Subhas Chandra Bose 23 ஜனவரி 1897 ஒடிசா மாநிலத்தில் கட்டக் நகரில் பிறந்தார். சிறுவயதிலிருந்தே தேசபக்தி உணர்வுகள் வளர்ந்த இவர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்துவிட்டு இந்திய சிவில் சேவையில் தேர்ச்சி பெற்றார். ஆனால் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு வேலை செய்ய மறுத்த சுதந்திர போராட்டத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார். காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த போஸ் காந்தியின் அமைதிவாதத்தை கடந்து ஆயுத போராட்டம் மூலமே சுதந்திரம் கிடைக்கும் என்று வலியுறுத்தினார். பின்னர் ஆஜாத் ஹிந்த் படையை, Indian National Army INA என்று சொல்வார்கள், அமைத்து ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை இளைஞர்களில் எழுப்பினார். சிங்கப்பூரில் ஃப்ரீ இந்தியா கவர்மெண்ட் எனும் இடைக்கால அரசையும் நிறுவினார். 1945 ஆகஸ்ட் 18ஆம் தேதி தேவானில் விமானம் விபத்தில் உயிரிழந்தார் என்று கூறப்படுகிறது. ஆனால் அதுவும் இன்றும் மர்மமாக உள்ளது. Netaji இன் துணிவு, தியாகம், தேசபக்தி எப்போதும் நம் தலைமுறைக்கு ஒரு தீபமாக திகழ்கிறது. ஜெய்ஹிந்த்.